இந்த தமிழ் சொல்லும் காவியம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு முக்கியமான ஒரு நாயனாரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆறே நாளிலே எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளை பெற்றவர் ஒருவர், கண்ணப்ப நாயனார்னு பெயர். மாணிக்க வாசகர் ஒரு இடத்துல சொல்றார், இந்த உலகத்திலேயே உயர்வான அன்புடையவர் யாருன்னா கண்ணப்பர் தான். ஆனால் ரொம்ப தாழ்மையான அன்புடையவன் நான், ரெண்டையும் அது அவரையும் ஏற்றுக்கிட்டே என்னையும் ஏற்றுக்கிட்டேப்பா அப்படின்னு சொல்லி பாடுறார். கண்ணப்பர் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளின்னு பாடுகிறார். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த கண்ணப்ப நாயனார் வரலாற்றை இன்னைக்கு சிந்திக்க இருக்கிறோம். கண்ணப்ப நாயனார் வரலாற்றை இன்னைக்கு வரைக்கும் கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க உண்டு. அவர் வந்து கறி சமைச்சு போட்டார், அது பண்ணார், இது பண்ணார், ஆனாலும் ஆண்டவன் அது சொன்னார், அவர் கறி சமைச்சு போட்டார், கண்ணப்ப நாயனாரே கறி சாப்பிட்ருக்காரு, ஆண்டவனே கறி சாப்பிட்ருக்காரு, அதனால நாமளும் கறி சாப்பிடலாமா வேண்டாமான்னு பேசுகிறவங்க உண்டு. கண்ணப்பருடன் நம்மை கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. கண்ணப்பர் கண்ணை பிடுங்கி அப்பியவர். நாம் முளைக்கும் என்று தெரிந்து முடியை மொட்டையடிக்கிறோம். ஆக ஆண்டவன் அவரை ஏற்றுக்கொண்டார்னா அவரே ஏற்றுக்கிட்டார், நீ என்ன ஏற்றுக்கிட்ட? என்ன என்னுடைய நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், கண்ணப்ப நாயனார் வரலாற்றை பற்றி நீ என்னப்பா நினைக்கிற, அவர் கறியெல்லாம் சமைச்சு போட்டார், வேணா வாயப்படுங்கிறதுக்காகவே என்னுடைய நண்பர் சுஷாந்த்னு பேர் கேட்டேன். அப்போ கேட்குற போது அவர் என்ன சொன்னார், ஏன் நீ அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது முக்கியம் இல்லை, ஆண்டவன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொன்னார். ஆக கண்ணப்ப நாயனார் வரலாறு மிகவும் அன்புடன் பார்க்க வேண்டிய வரலாறு, அறிவுடன் பார்க்க வேண்டியதில்லை. ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுங்களேன், குழந்தை அப்பாவை பார்த்து, குழந்தையை பார்த்து அப்பா பேசுகிறாரு, ராஜா அப்படின்னா அது நாட்டுக்கா எந்த நாட்டுக்கு ராஜான்னு கேட்க முடியும்? அது அன்பினுடைய மிகுதி, அறிவினுடைய மிகுதியில் அங்கே வச்சு பார்க்கக்கூடாது. எந்த நாட்டுக்கு ராஜா, எவ்வளோ ஓட்டில் ஜெயிச்சார், இதெல்லாம் கேட்கக்கூடாது. ஆக அன்பின் மிகுதியால் பார்க்க வேண்டிய வரலாறு இந்த வரலாறு. இன்றைய தின பாடலின் மூலமாக அவருடைய வரலாற்றை நாம் தொடர்கிறோம். முதலாவதாக பாடல், கானவர் குலம் விளங்க தத்தைவார் கருப்பம் நீட ஊனமில் பலிகள் போக்கி உருகடன் வெறியாட்டோடும் ஆணவர் திங்கள் செல்ல அளவில் செய் தவத்தினாலே பான்மதி யுவரையின்றாள் எனும் மகவு பயந்த போது என்பது பாட்டு. கண்ணப்ப நாயனாருங்கிறவர் எங்கே இருந்தார்னா காளத்தி மலை, காளஹஸ்தி என்று இன்றைக்கு சொல்கிறார்கள். அந்த காளத்தி மலையில பொத்தப்பி நாடு என்கின்ற நாட்டிலே பிறந்தவர். அவருடைய தந்தையாருடைய பெயர் நாகன், அவருடைய தாயாருடைய பெயர் வந்து தத்தைன்னு பேர். அந்த வணக்கத்திற்குரிய கண்ணப்ப நாயனாருடைய வாழ்க்கையில இவருக்கு மணிவயிறு வாய்த்தது. அவங்களுடைய தாயாருக்கு கர்ப்பம் அடைந்தார்களா, அது எப்படின்னு சொல்கிறார்கள். காணவர் குலம் விளங்க, காணவர் அப்படின்னு சொன்னால் வேட்டையாடக்கூடிய சமுதாயம், வேட்டையாடுகிறவர்கள். அவருடைய குலம் விளங்குவதற்காக அந்த குலத்திலே பிறந்த மணிவிளக்காக இவர் தோன்றுகிறார். காணவர் குலம் விளங்க தத்தை வார் கருப்பம் நீட, அவருடைய கருவிலே எல்லாம் வல்ல கண்ணப்ப நாயனாருடைய கரு சேருகிறது. கருப்பம் நீட ஊனமில் பலிகள் போக்கி, அவங்க அதுக்காக என்ன செய்தார்கள்னா, அந்த கரு உருவாவதற்கு என்ன செய்தார்கள்? திருமணம் செய்து வைத்தார்கள் நாம் நினைக்கக்கூடாது. திருமணம் செய்ததற்கு பிறகும் ஆண்டவனுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் கரு கூடும். இன்றைக்கு எத்தனையோ பக்கம் நம்ம கருத்தரிப்பு மையங்கள், கருத்தரிப்பு மையங்கள் அப்படின்னு நம்ம எத்தனையோ பக்கம் இருக்குது. ஏன், என்ன காரணம்? ஆண்டவனுடைய நம்பர் அருளாமையினால்தான். ஆண்டவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் குழந்தை வாய்க்கும். வாரியார் சுவாமிகள் சொல்வார்கள், நம்முடைய இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம். 60 வயசுலேயும் கூட ஒரு இளமையான பொண்ணை பார்த்து பணம் கொடுத்து கூட கல்யாணம் பண்ணலாம், தப்பில்லை. ஆனால் ஆண்டவன் கொடுத்தாலொழிய குழந்தை பேர் கிடைக்காது என்று சொல்வார்கள். எத்தனையோ பேர் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள், அவர்களுக்கு அறிவே இல்லாத குழந்தை பிறக்கும். அறிவில் எதுவுமே இல்லாமல் இருப்பார்கள், அவருக்கு அறிவாளியான குழந்தைகள் பிறப்பார்கள். ஆக ஆண்டவனுடைய அருளால் கிடைக்கக்கூடியதான் சந்தானம். அதற்காக என்ன செய்கிறார்கள்? ஊனவில் பலிகள் போக்கி உரிகடன் வெறியாட்டோடும். இவங்க எங்க காளத்தி மலையில் இருக்கிறவர்கள். மலைக்கு கடவுள் யார்? எல்லாம் வல்ல முருகப்பெருமான். முருகனுக்கு வழிபாடு செய்கிறார்கள். எப்படி வெறியாட்டு செய்கிறார்கள்? சங்க காலத்திலிருந்து வெறியாட்டு என்று வழிபாடுகளாக இருக்குது. அந்த மாதிரி வெறியாட்டு செய்கிறார்கள். ஆணவ திங்கள் செல்ல அளவில் செய்த அவத்தினாலே. கண்ணப்ப நாயனார் எப்படி அவருடைய வயிற்றிலே பிறந்தார்? அர்ஜுனன் தான் அடுத்த பிறவியில கண்ணப்ப நாயனாராக பிறக்கிறார் என்பது வரலாறு. இப்போ கடலிலே இருந்து எப்படி சூரியன் பிறக்குமோ அதை போல காணவர் குலத்திலே அந்த தத்தையினுடைய வயிற்றிலே இருந்து அன்பே வடிவாகிய கண்ணப்ப நாயனார் பிறந்தார். ஏன் அது சொல்லுகிறார்? பான்மதி உவருகின்றாள் என்ன அப்படின்னு ஏன் சொல்லணும்? உப்புக்கடல்ல எப்படி அழகான சூரியன் பிறக்கிறது என்ற ஓமை ஏன் பயன்படுத்தி இருக்கார் அப்படின்னு கேட்டால், காணவர் குலத்துல அன்பு என்பது குறைவாகத்தான் இருக்க வேண்டும், இருக்கும். ஏன்? அந்த இடத்துல குத்து கொல்லு சாகு அப்படின்னு இந்த மாதிரி தான் மிருகங்களை கொல்லுவது, பறவைகளை பிடித்து வேட்டையாடுவது, இப்படி தான் இருக்கும். அந்த இடத்திலே அன்பு மிகுதியாக ஒருவர் பிறக்கிறார் என்பதற்காகத்தான் காணவர் குலம் விலங்கு என்றெல்லாம் சொல்லிவிட்டு பான்மதி உவரிகின்றாள் என என்று சொல்கிறார் என்று சொன்னால், இந்த இடத்திலே கண்ணப்ப நாயனாருடைய பிறப்பு என்பது தவத்தால் நடந்தது. மேலை தவத்தளவை ஆகுவாம் தான் பெற்ற செல்வம் என்று சொல்வார்கள். அதை போல குழந்தை பேர் என்பது தவத்தால் பிறக்க வேண்டும். இப்போ இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, கருவுற்ற பெண்கள் எல்லாம் என்ன பண்ணணும்னா, இல்லை கருவுற போகிற பெண்களாகட்டும் அல்லது திருமணம் ஆகக்கூடிய தம்பதிகளாகட்டும், தங்களுக்கு கிடைக்கக்கூடிய குழந்தை என்பது ஏதோ ஒன்று உடல் இன்பத்தால் வந்து விழுவதாக இல்லாமல் ஒரு தெய்வீக குழந்தையாக நாம் செய்கிற தவத்தால் வருவதாக நாம் பிறப்பிக்க வேண்டும். ஏன் அப்படின்னா அதுக்கு என்ன செய்வது? நல்ல நூல்களை படிக்க வேண்டும், உயர்வான சிந்தனைகளை கேட்க வேண்டும். இதெல்லாம் கேட்கிற போது குழந்தை கருவறையிலேயே வகுப்பறையாக்கிக்கலாம். பிரகலாதன் எப்படி அறிவாளியாக பிறந்தான் அப்படின்னா, பிரகலாதனுடைய தாயார் தன்னுடைய கருவறையே வகுப்பறையாக மாற்றி பாடம் சொல்லிக் கொடுத்தாள். ஓம் நமோ நாராயணாய என்கிற மந்திரம் கருவறையிலேயே அவனுக்கு புகட்டப்பட்டதனால் அவன் ஒழுக்கமுடைய ஒரு குழந்தையாக பிறந்து எல்லாம் வல்ல நாராயணனுடைய திருவுருளை பெற்றான். ஆக நாளை தினம் கண்ணப்ப நாயனார் வரலாற்றை தொடர்வோம். நன்றி, வணக்கம்.